பேச்சுரிமை யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே கிட்டத்தட்ட சமாதானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை பல சமயம் பல தடவைகள் நடந்துவிட்டது. ஆனால் ஏதோ ஒரு மர்மக்கரம், யாரோ ஒருத்தர் உள்ளுக்கு இருந்துக்கிட்டு அதை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க, நடக்க விடாமல். இப்பொழுது கிட்டத்தட்ட எல்லாம் முடிந்தது. ரஷ்யா மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுவிட்டது. நிறைய உக்ரைன் சோல்ஜர்கள் சரணடைஞ்சிட்டாங்க. போரை நடத்துவதற்கு வழியே இல்லை செலன்சிக்கு. செலன்சிக்கு எப்படியாவது போரை நிறுத்த வேண்டும், அவரும் தயாரா இருக்கார். ஆனால் பேச்சுவார்த்தை மேஜையில அந்த செலன்ஸ்கி சார்பா போறாங்கல்ல இந்த உக்ரைனுடைய டெலிகேஷன்ஸ், உள்ள ஊடுருவி அவங்களையெல்லாம் கைக்கில போட்டுக்கிட்டு இந்த பேச்சுவார்த்தை ஓடியடைய விடாமல் ரஷ்யாவோடு சமாதானம் செய்து கொண்டு விடக்கூடாது என்பதற்காக இதை குழப்பி விட்டுக்கிட்டே அப்படியே ஓடியடைய விடாம ஒரு ஆள் பண்ணிக்கிட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது யாரு தெரியுமா? எந்த நாடு தெரியுமா? பிரான்ஸ். ட்ரம்ப் நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் இந்த போரை நிறுத்திவிட வேண்டும் என்று தலைகீழா தண்ணி குடிக்கிறார். முடியல. ரஷ்ய டெலிகேஷனுக்குள்ளேயும் ஊடுருவி இருப்பார் என்ற நம்ம பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன் அவர் செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. முடியாது, புடிபட்டுட்டா அவ்வளவுதான். விளாடிமிர் புடின் கதையை முடிச்சிடும் அவன் கதையை. அதனால் ரஷ்ய டெலிகேஷனுக்குள்ள அவருடைய கை இல்லை. உக்ரைனிய பேச்சுவார்த்தை குழு இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்துக்கிட்டு அவங்களுக்கு பணங்காசுகளை கொடுத்து டாலர்களை காட்டி பல்வேறு சௌகரியங்களை செய்து கொடுத்து பல ஏஜென்ட்கள் மூலமாக, பல உளவுத்துறை ஏஜென்ட்கள் மூலமாக இந்த சமாதானம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அயராது பாடுபடுகிறார் பிரெஞ்சு அதிபர். ஏன் சமாதானம் வந்துவிடக் கூடாது என்பதிலே பிரான்ஸ் ஏன் இவ்வளவு ஆர்வமாக செயல்படுகிறது என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பாவிற்கு ஜலதோஷம் பிடிக்கும் என்றார்கள். ஐரோப்பாவில் எங்கே போர் நடந்தாலும், எந்த பிரச்சனை கலகம் நடந்தாலும், ஆட்சி கவிழ்ப்பு நடந்தாலும், தேர்தல் நடந்தாலும் அங்கெல்லாம் பிரான்சுடைய பங்களிப்பு கணிசமாக இருக்கும். பிரான்ஸ் ஒரு காயை தூக்கி வைத்தால் அதனுடைய எதிர்வினை என்னன்னே தெரியாது. ஆனா கலகம் பிறக்கும், கலகம் பிறக்கும், சண்டை வரும், ரத்த ஆறு ஓடும். இதெல்லாம் பிரான்சுடைய கைங்கரியம். ஐரோப்பாவிற்கு பிரான்ஸ் செய்த பங்களிப்பு. ஆஸ்திரிய வாரிசுரிமை போராக இருந்தாலும் சரி, 100 ஆண்டு போராக இருந்தாலும் சரி, 30 ஆண்டு போராக இருந்தாலும் சரி, ஜெர்மனியோட போர் எல்லாத்திலையும் பிரான்சுடைய பங்களிப்பு இருந்தது. அதனால்தான் பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பாவிற்கு ஜலதோஷம் பிடிக்கும் என்றார். நெப்போலியனுடைய படையெடுப்பு எங்கெங்கெல்லாம் ஐரோப்பிய இந்த போலந்து தேர்தல், சட்டசபை தேர்தலாக இருந்தாலும், நான் சொல்றது 1700 1600 காலகட்டங்களில் போலந்து சட்டசபை தேர்தல், மற்ற ஸ்வீடிஷ் செனட், மற்றபடி ஒட்டாமன் பேரரசனுடைய அவங்களுடைய படையெடுப்பு எல்லாத்துலேயும் பிரான்சுடைய பங்களிப்பு, கை மர்மக்கரம் எதையாவது உணர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. இவனுங்க தான் போர்களை ஆரம்பித்து வைப்பது. ஆனால் இப்பொழுது எதற்காக பிரான்ஸ் இந்த பிரச்சனையில் உக்ரைனும் ரஷ்யாவும் சமாதானம் செய்து கொண்டு விடக்கூடாது என்று மிக மிக அதிகமாக பாடுபடுகிறது. என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்கிறாங்க. மானுவல் ஆரோன் அந்த பிரெஞ்சு அதிபர், ஏன் பிரான்சுக்கு வருமானம், பிரான்சுடைய வளம், பிரான்சுடைய சம்பாத்தியம், பணம், கோல்டு, வருமானம் எல்லாமே எங்கிருந்து தெரியுமா இருக்கு? யாரை நம்பி இருக்குது தெரியுமா? ஆப்பிரிக்க நாடுகள். அவர்களுடைய பழைய காலனிகளாக இருந்தவை பிரெஞ்சு காலனிகள், அல்ஜீரியா, டூனிஸ், மொராக்கோ, இதெல்லாம் தனித்தனி சுதந்திர நாடுகளாயிருச்சு. இப்பவும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இருந்தாலும் இன்றைக்கும் ஆப்பிரிக்காவில் பெரும்பகுதியான இந்த மாலே, குறிப்பாக நைஜர், எண்ணெய் வளம் மிக்க நைஜர், யுரேனிய வளம் மிக்க Niger, Nigeria, Mali, Congo, Mozambique, Zambia, இங்கே எல்லாமே பிரான்சுடைய கம்பெனிகள், பிரெஞ்சு கொலாபரேஷன் இதில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா கம்பெனிகளுமே பிரான்சுடையது. தனக்கு தோதான ஆள் இல்லைன்னா கவுத்துருவான், எல்லாரையும் போட்டு தள்ளுவான். இந்த பர்கினோ பாசாவில் இப்போ டிராகூர் வந்திருக்காருல்ல, டிராகூர் போன்று மாலிலையும் வந்திருக்காருல்ல, இவங்கெல்லாம் ஓரளவு இடதுசாரி தன்மை உள்ளவர்கள். இவர்களுக்கு முன்பாக இருந்தவர்கள் பூராமே பிரான்ஸ் அரசுக்கு ஜால்ரா தட்டினவங்க. அதனால பிரான்ஸ் நைஜர்ல இருந்து நிறைய மிகப்பெரிய யுரேனிய சுரங்கம் இருக்கு. ஏன்னா பிரான்சுடைய 90% மின் ஆற்றல் வந்து இதுல இருந்து வர்றது, அணு ஆற்றல்ல இருந்து, அணு உலைகள்ல இருந்து வர்றது. அதற்கான செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம் நைஜர்ல இருந்து தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட 1000 டன் யுரேனியம் இப்ப அவன் நைஜர் தரமாட்டேன்ட்டான், வேற கம்பெனிக்கு வித்துட்டான். பிரான்சுடைய எச்சரிக்கை, அவனுடைய சர்வதேச கோர்ட்டில் வாங்கின தீர்ப்பு, இதையெல்லாம் மீறி வித்துட்டான். யாருடைய தைரியத்தில் விற்றார்கள் என்றால் ரஷ்யா. இங்கே எல்லாம் யாரு பிரான்ஸை காலி பண்ணதுன்னா ரஷ்யா. ஆமா, இப்ராஹிம் டிராகூர் பர்கினோ பாசாவில் ஆரம்பிச்சது. இப்ராஹிம் டிராகூருக்கு ஆதரவாக ரஷ்யா படை போனது.
பல தடவை இப்போ இப்ராஹிம் டிராகூரை போட்டு தள்ளுறதுக்கு நிறைய பிரான்ஸ் முயற்சி பண்ணிட்டாங்க, முடியலை. இப்ராஹிம் டிராகூர் மாலேயுடைய அதிபர், நைஜருடைய டிக்டேட்டர், இப்படி ஒரு 5-6 நாடுகளுடைய அங்கே எல்லாமே பிரெஞ்சு கம்பெனிகள் ஆயில் எடுக்கிறது, தங்கம், யுரேனியம் எல்லாத்துக்கும் மூடு விழா நடத்தி விட்டார்கள். இனி பிரெஞ்சு கம்பெனிகள் அங்கிருந்து வெளியேற வேண்டியதுதான். இனி யுரேனியம் வாங்க வேண்டும் என்றால் பெரிய விலை கொடுக்க வேண்டும். தனக்கு தேவைப்படுகின்ற எண்ணெய் மாலியிலிருந்து தான் நிறைய ஆயில் கம்பெனிஸ், நைஜீரியாவில் இருக்கிற ஆயில் கம்பெனிஸ், இதில் இருந்தெல்லாம் பிரான்ஸ் வெளியேற முற்றாக துடை தெரியப்பட்டால் பிரான்ஸால சர்வைவ் ஆகவே முடியாது. பட்டினி கிடக்கணும் பிரான்ஸ். மிகப்பெரிய ஐரோப்பாவின் ஏழை நாடாகிவிடும். அப்ப ஏன் பிரான்சினுடைய எண்ணம் என்ன? ரஷ்யா உக்ரைனோடு சண்டையிடுவதுதான் பிரான்சுக்கு லாபம். அவன் முழுமையா உக்ரைனோட சண்டையிட்டுக்கிட்டு இருக்கட்டும், நாம இங்கே ஆப்பிரிக்காவில் முடிந்த அளவு இந்த ஆட்சிகளையெல்லாம் கவிழ்த்து விட்டு இப்ராஹிம் டிராகூர் இவங்களையெல்லாம் கவிழ்த்துட்டு மறுபடி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவோம். அது வரைக்கும் அவன் வந்து அங்கே போராடணும். அங்கே ரஷ்யா முழுவதுமாக யுத்தம் நிறுத்தப்பட்டு சமாதானமாகி தன்னுடைய படைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு ரஷ்யா வந்துவிட்டால் முழு மூச்சாக ஆப்பிரிக்காவில் கவனம் செலுத்துவார்கள் ரஷ்யர்கள். ஆப்பிரிக்காவில் கவனம் செலுத்தினால் என்னாகும்? இன்னும் அதிகமாக படை, இன்னும் அதிகமான ஆயுத வசதி எல்லாவற்றையும் கொடுத்தால் எஞ்சி இருக்கின்ற பிரெஞ்சு நலன்களும் காலி செய்யப்படும். பிரான்ஸ் அங்கிருந்து வெளியேற வேண்டியதுதான். முற்றாக ஆப்பிரிக்காவிலிருந்து துடைத்து வெளியேற்றப்படும் பிரான்ஸ். அதன் பிறகு அங்கே ரஷ்யா வைத்ததுதான் சட்டமாகிவிடும். அந்த வளங்கள் முழுவதையுமே ரஷ்ய கம்பெனிகள் எடுத்து அவங்க நினைச்ச விலையை சொல்லுவாங்க. அப்புறம் அங்கிருந்து பிரான்ஸ் வாங்கணும். யுரேனியத்திலிருந்து எண்ணெயிலிருந்து அத்தனை மினரல்ஸும் ரஷ்ய கம்பெனிகள் தான் விலை வைப்பார்கள். இதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். ஆக இதற்கு முன்பு இப்படி ஒன்று நடந்தது. வரலாற்றில் பல விஷயங்கள் நடக்கின்றன. ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் நடந்தது. அதாவது ஸ்பானிஷ் வாரிசுரிமை போர் தான் அது. ஸ்பெயின் அரசன் பெர்டினாண்டு 1700ஆம் ஆண்டு அவன் கிழவனாயிட்டான், அவனுக்கு வாரிசு இல்லை. அந்த வாரிசுக்கு பாத்தியதைப்பட்டவர்கள் பிரெஞ்சு அரசன் 14ஆம் லூயியுடைய பேரனும் ஆஸ்திரிய சக்கரவர்த்தியினுடைய லியோபோல்டுடைய மகன், இவங்க ரெண்டு பேரும் தான் உறவு முறையில் இந்த அரசுரிமை இதில் இந்த உறவு முறை ரத்த சம்பந்தத்தில் அவங்களுக்கு பாத்தியதை இருக்கு. அதனால ரெண்டு பேரும் கடற்படை தரைப்படை எல்லாத்தையுமே தயார் பண்ணி யுத்தத்துக்கு தயாராகிறாங்க. இப்பொழுது பிரிட்டன் என்ன தெரியுமா செய்யறான்? வலுவாக ஆஸ்திரியாவை ஆதரிக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் பிரிட்டன் பிரான்சுக்கு நேர் எதிரி. கடல்ல யார் பெரியாள்னு காட்டணும்.
பிரிட்டனுடைய கணக்கு என்னன்னா, ஸ்பெயினுடைய மணிமுடியை ஆஸ்திரியா கைப்பற்றிவிட்டால் போதும், கடலில் தங்களுடைய சுயபலத்தால் பிரெஞ்சு கப்பல்களை முறியடித்து விடுவார்கள். பிரெஞ்சு கடற்படையை தங்களுடைய சுயபலத்தால் முறியடித்து விடுவார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அதே சமயம் ஸ்பெயின் பிரான்சின் வசப்பட்டால் என்னாகும்? ஸ்பானிஷ் கடற்படையும் பிரெஞ்சு கடற்படையும் சேர்ந்து கொண்டு உலகில் பேராதிக்கம் செய்யும். அதன் பிறகு கடல் ஆதிக்கம், கடலில் கப்பலை கொண்டு செல்வதை பற்றி எண்ணவே முடியாது பிரிட்டிஷ்காரர்கள். ஆகவே அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆஸ்திரிய சக்கரவர்த்திக்குத்தான் இந்த ஸ்பானிஷ் மரபுரிமை, அந்த மணிமுடி கிடைக்கும்னு சொல்லி கடுமையா போராடினாங்க. அதற்காக துருக்கியோடு சமாதானம் ஒப்பந்தம், அப்ப துருக்கியும் ஆஸ்திரியாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சமாதானம் ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்காக இவங்க போராடினாங்க. யாரு? பிரிட்டன். அதே சமயம் துருக்கி கிட்ட இருந்து ஆஸ்திரியா சமாதானம் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் அதே பிரிட்டிஷ்காரர்கள் ரஷ்யாவை தூண்டி விடுறான், துருக்கியோட சண்டை போடுறா அப்படின்னு. ஏன் தெரியுமா? இந்த துருக்கி சுல்தானும் பிரான்சுக்கு ஆதரவு கொடுத்துட்டான்னா என்ன பண்றது? ஆகவே அவர்களை சமாதானப்படுத்திய, ஆஸ்திரியாவையும் துருக்கியவும் சமாதானப்படுத்திய இதே பிரிட்டிஷ்காரர்கள் திருப்பி ரஷ்யாவை ஏவி விடுறான் இவன் மேல, ஒட்டாமன்களோட நீங்க சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த சமாதான பேச்சுவார்த்தை தடைபடணும், இவங்க சண்டை அடிச்சுக்கிறோம். அப்ப என்னாகும்? பிரான்ஸ் தனித்து விடப்படும், ஆஸ்திரியா எளிதாக ஸ்பானிஷ் மணிமுடியை கைப்பற்றிவிடும் என்பதுதான் பிரிட்டிஷ் கணக்கு. அந்த பிரிட்டிஷ் கணக்கைத்தான் இப்பொழுது பிரான்ஸ் போடுகிறது. இவர்களும் உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் தங்களுடைய சுயபலத்தால் ஆப்பிரிக்காவை தங்களுடைய கையிலேயே வைத்திருக்கலாம். இப்ராஹிம் டிராகூர் போன்றவர்களை எல்லாம் விரட்டிவிட்டு மீண்டும் பிரான்சின் வசம் கொண்டு வந்து விடலாம் ஆப்பிரிக்காவை என்பது பிரான்சுடைய கணக்கு. எப்படி போகுது பாருங்க உலகின் இந்த அரசியல். அதனால்தான் இந்த உக்ரைன் ரஷ்ய பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து பிரான்ஸ் இருமுறாங்க, செருமுறாங்க. பல்வேறு பயங்கள்னு சொல்லுவாங்க, பல்வேறு தந்திரங்கள் தகிடு தத்தங்களை செய்து எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையை முறித்து விட வேண்டும் என்பதில் பிரான்ஸ் குறியாக இருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் போர் யுத்தம் நிற்க வேண்டும், யுத்தம் எங்குமே நடக்கக்கூடாது, சமாதானம் நிலவ வேண்டும் என்பது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, அதிகமாக கமெண்ட் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.